தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் தெய்வ திருமேனிகளை திருட்டில் இருந்து பாதுகாக்க அறநிலையத்துறையால் நாற்பதற்கும் மேற்பட்ட பாதுகாப்பு மையம் அமைக்கப்பட்டு எட்டாயிரத்து ஐநூறு சிலைகள் பாதுகாக்கப்பட்டு வந்த நிலையில் வெவ்வேறு ஆகம விதிகளின்படி உருவாக்கப்பட்ட வெவ்வேறு ஆலயங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட சுவாமி திருமேனிகள் ஒரே பாதுகாப்பு மையத்தில் வைக்கப்பட்டு உள்ளதால் அந்தந்த ஆகமத்திற்குரிய பூஜை நடைபெறாமல் இருந்து வருகிறது. எனவே பாதுகாப்பு மையத்தை அந்தந்த ஆலயங்களிலேயே அமைத்தால் அதற்கு தகுந்த பாதுகாப்பும் பூஜை முறைகளும் தடைபடாது. திமுக கழக துணை பொதுச் செயலாளர் இரண்டு ஜி புகழ் ஆ ராசா அவர்கள் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வருவதால் புள்ளி வச்ச கூட்டணி கட்சியினருக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே சனாதனம் குறித்து விளையாட்டு அமைச்சர் அறிவிலித்தனமாக பேசியதால் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் தோற்றதாக நம்பப்படும் நிலையில் தற்போது ஆ ராசா இந்திய திருநாடு குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியது புள்ளி கூட்டணியினரின் மத்தியில் புள்ளியை கரைத்துள்ளதால் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சகட்டுமேனிக்கு திட்டித் தீர்ப்பதாக தகவல்கள் உலா வருகிறது. திருநள்ளாறு பெருமாள் கோவிலின் கொடிமரம் முறிந்து விழுந்த நிகழ்வானது பக்தர்களுக்கு பேரதிர்ச்சியையும் மனவேதனையையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆண்டுதோறும் பிரமோற்சவ விழா ஒரு வார காலம் நடப்பது கோவில் நிர்வாகத்திற்கு தெரியாதா? கொடி மரத்தை அலங்கரிக்கும் போது அதனுடைய உறுதித்தன்மையை ஆராயாமல் அலட்சியத்தோடு செயல்படுவதா? அலட்சியமாக செயல்பட்ட கோவில் ஊழியர்கள் மீது புதுவை அரசும் இந்து அறநிலையத்துறையும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரி இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு ஆலயங்களின் கொடிமரங்களையும் போர்க்கால அடிப்படையில் ஆய்வு செய்ய வேண்டும். பக்தர்கள் செலுத்தும் காணிக்கை மீது மட்டும் கவனம் செலுத்தாமல் கோவிலை பராமரிக்கவும் ஆலயத்தின் புனிதத்தன்மையை பாதுகாக்கவும் கவனம் செலுத்தினால் நல்லது. ரம்ஜானை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பள்ளிவாசல்களுக்கு இருபத்தேழு கோடி செலவில் ஏழாயிரத்து நாற்பது மெட்ரிக் டன் பச்சரிசி வழங்க இந்து விரோத பாசிச திமுக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்துக்களின் கோவில்களை அரசு நிர்வகித்து அதன் மூலம் மிகப்பெரிய வருமானத்தை கேட்பாரின்றி எடுத்துக் கொள்கிறது. ஆனால் நலிந்த கோவில்களை சீரமைப்பதில்லை, கண்டு கொள்வது கூட இல்லை. ஆனால் கோடிக்கணக்கில் பணம் கொட்டி கிடக்கும் பள்ளிவாசல்களுக்கு வருடா வருடம் அதிகமான தொகையில் ரம்ஜானுக்கு அரிசி வழங்கி வருகிறது. இந்துக்களுக்கு நியாய விலை கடைகள் மூலம் தரமில்லாத அரிசி வழங்கப்படும் நிலையில் பள்ளிவாசல்களுக்கு மட்டும் தரமான நொய்யல் பச்சரிசி வழங்குவது சமத்துவமா என்கின்ற கேள்வி தமிழக மக்களிடையே எழுகிறது. பள்ளிவாசல் பணம் கொழிக்கும் இடமாக மாறியுள்ள நிலையில் அரசும் தனது பங்கிற்கு இந்துக்களின் வரிப்பணத்தை வாரி வழங்குவதை இந்து முன்னணி கண்டிப்பதோடு இந்துக்கள் கோவில் பணத்தை இந்துக்களின் கோவில்களுக்கே செலவு செய்ய வேண்டுமென்ற உத்தரவை உடனடியாக அமுல்படுத்த வேண்டுமெனவும் இந்து முன்னணி வலியுறுத்துகிறது.